ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।
ஒட்டன்சத்திரம் வட்டம் வீரலப்பட்டி கிராமத்தில் அருள் கொடுத்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ உச்சி மகா காளியம்மன், ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி ஆலயத்தின் அருள் தரும் மணியோசை. நேரம் காலை 6 மணி.
இன்று ஜூலை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
விஸ்வாஸ்வ வருடம் தட்சிணாயனம், ஆடி மாதம் 9ஆம் தேதி, மேல் நோக்கு நாள். திதி வளர்பிறை பிரதமை. நட்சத்திரம் மாலை 4 மணி வரை பூசம், பின்பு ஆயில்யம். ஆஷாட நவராத்திரி, சந்திர தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக, செல்வம் அதிகரிக்க, மனக்கவலை நீங்க, விரோதம் நீங்க, தனலாபம் அதிகரிக்க, கீர்த்தி உண்டாக, காரிய சித்தி, லாபம், சௌபாக்கியம் கிடைக்க தினமும் சுக்கிர பகவானை வணங்குவோம்.